Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் உளுத்தங்கஞ்சி செஞ்சுருக்கேங்க. இது பல மெத்தடில் செய்யலாம். நான் இந்த மெத்தடில் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதாவது இன்னொரு உளுத்தங்கஞ்சி வேறு மெத்தடில் செய்கிற உளுத்தங்கஞ்சியை விட இது சீக்கிரமாக செய்யலாம் அப்படி சொன்னேன் நான். Bangalore To Salem சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த உளுத்தங்கஞ்சி அந்த காலத்தில் அடிக்கடி, அதாவது டெய்லி கூட குடிப்பாங்க. கடை வீதியில் இது விற்றுட்டு போவாங்க. அது அதை கூட ஒரு ஒரு கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க மக்கள். வீட்டில் செய்கிறதுக்கு பதிலாக அந்த காலத்தில் உரலில் போட்டு ஆட்டி தான் செய்வாங்க. ஆனால் அடிக்கடி குடிச்சிட்டு இருந்தாங்க. அது விற்க விக் வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்கங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. நானும் அப்படி தான் வாங்கி குடிச்சிருந்தேன். எப்பாவது ஒரு நாள் வீட்டில் செய்வாங்க. இப்போ இதுக்கு தேங்காய், வெல்லம் ஒரு கப்பு, உளுத்தம்பருப்பு அதே கப்பில் வெல்லமும் ஒரு கப்பு, அப்புறம் தேங்காய் சிறிதளவு துருவிக்கணும் நம்ம, அப்புறம் ஏலக்காய், இவ்வளோ தாங்க. தேங் வெல்லத்தை நாம் சூடு பண்ணி அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எடுத்துக்கணும். அதனால் நான் சூடு பண்ணுறேன், கரைக்கிறேன். இப்போ அடுப்பில் வச்சிடலாம். இதுக்கு ஒரு ஒரு கப் அளவு, ஒன்றரை கப் அளவு நான் தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இது சூடு பண்ணால் போதும். இந்த தண்ணியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம க கஞ்சியில் ஊற்றுறது தான். எப்படி கஞ்சி கெட்டியாக தான் ஆக போகுது. இப்போ நம்ம இது கடைசியாக தானே ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம வடிகட்டிடலாம். அதில் இருக்கிற கல், டஸ்ட்டு எல்லாமே நம்ம எடுக்கணும், அப்படியே போட்டுறக்கூடாது. இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அதாவது யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் இது தெரியவே தெரியாது. எனக்கே தெரியாமல் தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் ஃபஸ்ட்டில். அதுக்கப்புறம் தான் நான் எனக்கு தெரியவே ஆரம்பிச்சது, இந்த மாதிரி வெல்லத்தில் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி, கல் மண்ணெல்லாம் இருக்குதுன்னு தெரிய ஆரம்பிச்சிது. இப்போ பாருங்க, நான் வறுத்துக்க போகிறேன் உளுத்தம் பருப்பை. நல்லா அதாவது சிம்மிலே வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்துக்கணும். இந்த அளவு வறுத்துக்கிட்டால் போதும். நல்லா அதாவது ரொம்ப தீயவே கூடாது. தீஞ்சிச்சுன்னா நல்லாவே இருக்காது கஞ்சி. அதனால் பார்த்து நம்ம நின்று வறுக்கணும். பிறகு இதை மிக்சி ஜாரில் சேர்த்திட்டேன். ஆறின பிறகு ஒரு மூணு நாலு ஏலக்காய் போட்டிருக்கு, மூணு போட்டிருக்கேன். போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அதாவது கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, கொர கொரப்பாகவும் இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சா போதும். கொஞ்சம் பார்த்தா ந கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும், அவ்வளோதான். இப்போ தேங்காய் துருவிக்கலாம். இப்போ தண்ணி பாருங்கள், நான் வந்து ஆறு கப்பு ஆறரை கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் வந்து ஒரு கப் அளவு மாவு உளுத்தம் பருப்பு எடுத்தேன் இல்லைங்களா, அதே கப்பில் ஆறரை கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம க அப்படியே கலக்கி விட்டுட்டே இருக்கணும். கலக்கி விட்டு நசுக்கி நசுக்கி நம்ம இந்த கஞ்சியை செய்யணும். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு அதாவது எது எது எப்படி எப்படி செய்யணுமோ அப்படி எப்படி செஞ்சால் தான் அங்கே கரெக்டாக வரும். நம்ம சும்மா கலக்கி கொடுத்தா அது அங்கங்கே உருண்டை பிடிச்சிட்டு தான் இருக்கும். ஆனால் உருண்டை பிடிச்சாலும் அதை நசுக்கி நசுக்கி நம்ம செய்யணும். இந்த உளுத்தம் பருப்பு எப்பவுமே டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம பார்த்து பார்த்து தான் செய்யணும் என்றைக்குமே. பாருங்கள், இவ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உருண்டை இருக்குது அடியில், நான் ப தெரியுது எனக்கே. அப்புறம் நான் அதை வந்து அப்படி நசுக்கி நசுக்கி விட்டுட்ருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆகுங்க. அதனால் நம்ம வந்து ஒரு கஞ்சி குடு குடிக்கணுன்னா நம்ம இந்த மாதிரி சிரமப்படத்தான் தேவை. ஏன்னா இது அவ்வளவு உடம்புக்கு நல்லதுங்க. மல்யுத்த வீரர்களுக்கு இது கொடுப்பாங்க. நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன், மல்யுத்த வீரர்கள் வந்து வேறு பாதாம் அது இது எதுவுமே சாப்பிட்றது சாப்பிட்டதா நான் கேள்விப்படவே இல்லை. இந்த உளுத்தங்கஞ்சி மட்டும்தான் அவங்க குடிக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது. இது குடித்தாவே போதுங்க. ஆனால் நாமளும் இது குடிச்சிட்டு உடனே படுத்துக்கக்கூடாது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இல்லைனா எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும், இத்தனையும் இருக்குதுங்க. ஏன்னா இல்லைன்னா இது சா இது குடிச்சிட்டு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது, இதோடு விட்டுறணும். அது மாதிரி தாங்க இதோடைய தன்மையே அவ்வளோதான். நாம் டெய்லி கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவு குடிச்சிட்டு ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தோம்னா எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இடுப்பு எலும்புங்களுக்கெல்லாம் பெண்களுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலேயே வயசுக்கு வந்த பெண்களுக்கெல்லாம் இந்த உருண்டை செஞ்சு கொடுப்பாங்க, உளுத்தம் பருப்பு உருண்டை அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு தருவாங்க, கஞ்சி கொடுப்பாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா நசுக்கி விட்டுட்டேன், கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வெல்லம் கரைச்சி இல்லைங்களா, அந்த வெல்லம் தண்ணியை இதில் ஊற்றியாச்சு. கரெக்டான வெல்லம் தண்ணி ஊற்றி நான் வெல்லம் போட்டிருக்கேங்க. ஒன்றுக்கு ஒன்று போடணும் இதுக்கு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். முக்கால் அந்த அப்படியெல்லாம் போடக்கூடாது. இதுக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று போட்டால் தான் ஒரு நல்ல ஒரு கரெக்டான இனிப்பு இருக்கும். இப்போ தேங்காய் இவ்வளோதாங்க போதும், நிறைய போடக்கூடாது. அங்கொன்று அங்கொன்று இருக்கணும், அவ்வளோதான். அப்போ தான் நல்லா இருக்கும் கஞ்சிக்கு. இது நாம் கஞ்சின்னு சொல்கிறோம், ஆனால் இது பாயசம் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அவ்வளோதாங்க. உளுத் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் கொஞ்சம் தேங்காய் பூ கொஞ்சம் வேகட்டும், அந்த வரைக்குமே நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க. Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.